அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். திருவருள் விழைதல் என்ற தலைப்பில் பெருமான் 10வது பாடலில் பழம்பிலி மதுர பாட்டால் பாட்டல்ல எனினும் பத்தரும் பித்தரும் பிதற்றும் கிளம்பெரும் பாட்டும் கேட்பது உன் உள்ள கிளர்ச்சி என்று அறிந்த நாள் முதலாய் வழங்கு நின் புகழே பாடுகின்றேன், மற்றொரு பற்றும் இங்கு அறியேன். சலங்குடை உலகில் தளருதல் அழகோ, தந்தையும் தாயும் நீ அலையோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். தந்தை என்பது ஒளி, வெளிச்சம், சிற்று அறிவு. தாய் என்பது ஒளி, காற்று, மனம் செயல்படணும். செயல்பட்டு ஒளியும் ஒளியும் கலந்தா சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம். அது அவ்வளவு எளிமையான காரியமல்ல. அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி காலம் உள்ளபோதே செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த சுத்த சன்மார்க்க பெருநெறியின் அனுபவம் கிடைக்கும். பக்தர் என்பவர் செடி அறுத்திட தேகமும் போகமும் அடியருக்கு ஏதரும் அருட்பெருஞ்சோதி. இவர் பலவினை நீக்கி திடமான தேகமும் போகமும் பெறுபவர் பக்தர். பித்தர் என்பவர் துன்பம் அறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். மேலே கூறியது நீக்கி எப்போது சிவானுபவம் கூடும் என்று பிதற்றி பாடி நின்று செயல்படுபவர். பழம்பிலி மதுர பாட்டால் பெருமான் 4559வது பாடலில் நண்புடையாய் என்னுடைய நாயகனே எனது நல்லொருவே சிற்சபையில் நடம்புரியும் தலைவா என்புடைய மறைமுடிக்கும் எட்டான் நின் புகழை யாதறிவேன் பாடுக என்று எனக்கே ஏவலிட்டாய். பண்புடைய நின் மெய்யடியார் பாடிய பேரன்பில் பழுத்த பழம்பாட்டில் ஒரு பாட்டும் அறியேன். தன்புடை நல் மொழித்திரளும் சுவைபொருளும் அவைக்கு தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் எனக்கே. அவரிடம் இவர் கேட்டார். அவர் இவரை பாட பணித்தார். நாடு கலந்து ஆடுகின்றோர் எல்லோரும் வியப்ப நன்னியனை மாலையிட்ட நாயகனே, நாட்டில் ஈடு கரைந்திடற் கரிதாம் திருச்சிற்றம்பலத்தே இன்பம் நடம் புரிகின்ற இறைவனே, என்னை நீ பாடுக, என்னோடு கலந்து ஆடுக என்று எனக்கே பணியிட்டாய். நான் செய்த பெரும் பாக்கியம் என்று உவந்தேன். கோடு தவறாது உன்னை நான் பாடுதற்கேற்ற குணப்பொருளும் இலக்கியமும் கொடுத்தருள் மகிழ்ந்தேன் என்கின்றார். அதனால் பணிந்தடங்கும் மனத்தவர்பால் பரிந்தமரும் பதியே, பாடுகின்றோர் உள்ளத்தே கூடுகின்ற குருவே. இவர் அவரை மட்டும் பாடியதால் பரிசளித்தார். என்ன பரிசு கொடுத்தார்? மரணமிலா பெருவாழ்வு என்னும் பரிசளித்தார். பாமாலை ஏற்றல் என்ற தலைப்பில் பெருமான் ஏதாகுமோ என எண்ணி இதைத்ததெல்லாம் வேத ஆகமமென்றே மேலணிந்தான். மேலும் இன்னுரை என்று உலகமெல்லாம் அறிந்திருக்க என்னுரையும் பொன்னுரை என்றே அணிந்தான். தன்னுரைக்கு நேரென்றான். நீடுலகில் நின் போல் உரைக்க வல்லார் ஆர் என்றான் அம்பலவன் ஆய்ந்து எனவும் இப்பாடல் முழுவதையும் அரங்கேற்றம் செய்து இவர் பாட்டில் எந்த குற்றமும் இல்லை ஆயோம் என்று அணிந்து கொண்டான். மேலும் 4912ஆம் பாடலில் ஆண்பாலும் நறுந்தேனும் சர்க்கரையும் கூட்டிய தெல்லமுதே எந்தன் ஊன்பாலும் முளைப்பாலும் உயிர்ப்பாலும் ஒளிர்கின்ற ஒளியே, வேதம் பூம்பாடல் புனைந்தேத்த என் உள்ளத்தே ஆடுகின்ற பொன்னே, நின்னை யான் பாட நீ திருத்த என்ன தவம் செய்தேனோ எந்தாய் எந்தாய் என்கின்றார். மற்றும் பற்று இங்கறியேன். இவர் பற்றிய பற்று 4822ஆம் பாடலில் பற்றிய பற்றனைத்தும் பற்றுவிட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இறைவீரே என அம்பலப்பற்றே பற்றாக பற்றி அந்நிலையை அடைந்தார். சலக்குடை உலகில் தளருதல் அழகோ, தந்தையும் தாயும் நீ அலையோ, சர்க்குரு கூறியபடி நாம் செயல்பட்டாலே போதும், எவ்வித துன்பமும் வராது, மனம் தளராது, நிம்மதியாக வாழ்வோம். அறிவெனும் ஒளியாகிய ஆன்மாவில் ஆன்மா பிரகாசம் அடைய தினசரி நாம் ஜீவகாருண்யம் செய்தாலே எல்லாம் கூடும். அடுத்து 11வது பாடலில், தாயும் என் ஒருமை தந்தையும் ஞான சபையிலே தனிநடம் புரியும் தூயனின் பாதம் துணை என பிடித்தேன். தூக்கமும் சோம்பலும் துயரும் மாயையும் வினையும் மறைப்பும் ஆணவமும் வளைத்தனை பிடித்திடல் வழக்கோ நாயினே நின் ஒரு கணம் தரி பரியேன் நல் அருள்ஜோதி தந்தருளே என்கின்றார். அதாவது பாடினால் மனம் கரையும், பாட பாட உள்ளம் உருகும். அதனால் புறத்தில் செயல்பட்டு அகத்தில் பாட பணிந்தார் பெருமான். எல்லா பாடல்களிலும் கருப்பொருளாக ஜீவகாருண்யம், அகம் ஆன்மா, புறம் மனம், காற்றின் இயக்கம், தயவு செயல்பட்டே ஆக வேண்டும். அதப்பதான் ஒளி கூடும் என உறுதி செய்து பாடல்களெல்லாம் தொகுக்கப்பட்டுள்ளது. தாய் என்பது மனம் தடையற்ற இயக்கமாக நாம் தினசரி அறமீறாது பொருளீட்டி தன் தரத்துக்கு தக்கவாறு நியதி ஆகாரமோ ஆகாமிய ஆகாரமோ நாம் வழங்கணும். வணங்கினால்தான் இந்த அருள் காரியப்படும். அருள் என்பது இறைவனின் தயவு. அப்படி இறைவனின் தயவு சும்மா கிடைக்குமா? நாம் அவர் கூறியபடி நம் தரத்துக்கு தக்கவாறு செயல்படணும். தினசரி பல காலம் செயல்பட்டால் கூடும் அல்லது கூடாமல் போகலாம். உழைப்புக்கு ஊதியம் உண்டு. இதை முதலில் நம்பி செயல்படணும். நமக்கு என்ன சொல்லியுள்ளார்? தினசரி ஜீவகாரணம் செய்வது மட்டும்தான் நம்ம வேலை. வேறு எண்ணம், அதாவது பூர்வ மத்தியில் ஒளி காண்பது, சப்தம் கேட்பது, அமுதம் உண்பது, சாப்பாட்டை நிறுத்துவது, யோகம் செய்வது, தவம் செய்வது, ஞானம் செய்வது, விரதம் ஏற்பது, இது போன்று எந்த வேலையும் செய்து நாம் உடலை பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடாது. இதை பற்றிலாம் எண்ணவே கூடாது. காரணம், அதில் சிந்தனை வந்தால் நம் செயல் தடைபடும். என் ஒருமை தந்தை பரமகாச சுர்பராகிய அருட்பெருஞ்சோதி இறைவன் இதுவரை யாருக்கும் கூறாத பரம ரகசியமாகிய தன்னை அடையக்கூடிய வழியை சர்க்குருக்கு மட்டுமே காட்டினார். அதுதான் ஆன்மா. இந்த உளவை உரைநட பகுதி 345ஆம் பகுதியில் அண்டபிண்ட பூரண பாவன அனுஷ்டான விதி என்கின்ற தலைப்பில் கூறுகிறார். மேலும் 8 சிருஷ்டி நியாயம் பக்கம் 353இல் அந்த அணுக்களுக்கு ஆன்மா என்றே பெயர் என உறுதிபட கூறியுள்ளார். இந்த புருவமத்தியை உணர்ந்தவர் யோக ஞானத்தால் அன்று திருமூலர், ஔவையார், திருவள்ளுவர், அகத்தியர், பற்பல சித்தர்கள் ஆன்மாவை அறிந்துள்ளனர். ஆனால் அந்த ஆன்மாயை அடையும் வழியை அவர்களுக்கு காட்டவில்லை. சான்றுக்கு ஒரு பாடல். புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நேரே உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மத்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திரு சிற்றம்பலமென உற்று அறிந்து இங்கு உணர்ந்தேன் என்கின்றார் மகரிஷி. அதுதான் ஒருமை தந்தை உள்ள இடம். அவரே எல்லா உயிரில் நீக்கமர நிறைந்துள்ளார். இதனை அகவலிலே உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து நீ உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக, செய்ரலாம் விடுகன செப்பிய சிவமே என்கின்றார். மேலும் உயிரெல்லாம் நீ திருநடம் புரியும் பொது என உணர்ந்து தாயாகிய மனம் தன்னுடைய செயல்பாட்டால் தந்தையாகிய ஆன்மாவை, அதாவது அறிவை அறியணும், ஒளிநிலை பெறணும். இந்த ஜீவகாருண்யத்தால் உயிர்களை காப்பாற்ற உபகார சக்தி கூடி நம்முள் உள்ளொளி ஓங்கும். உள்ளொளி ஓங்கினா உயிரொளி விளங்கும். அதனால்தான் என் ஒருமை தந்தையே என்கின்றார். அடுத்து இவர் இருப்பிடம் கூறுகிறார். ஞான சபையிலே தனிநடம் புரியும் தூயனின் பாதம் துணை என பிடித்தேன். அக்கு என்பது புருவ மத்தி, பாதம் என்பது ஒளி. தூயனின் பாதம் என்பது ஒளியிலே எது கலந்தாலும் எரிந்து சாம்பலாகி தூய்மையாவடும். அதுபோல புருவமத்தியாகிய இரண்டு கண் பார்வை ஒன்றாகி தயவானால் நடுக்கண்ணாகிய புருவமத்தி பூட்டு திறக்கும் என்று கூறுகிறார். அது திறக்குது, அது திறக்கலை, அதை பற்றிலாம் நம்ம அந்த இடத்துக்கே நம்ம போகக்கூடாது. நம்ம வேலை தினசரி சிவகாரணை செய்வதை மட்டுமே வைத்து கொள்ள வேண்டும். இதனை சான்றாக கையறவில்லாத நடுக்கண் புருவ பூட்டு என்பார். அதாவது இடது வலது நடு ஞானம், அதாவது தெளிவுக்கு தெளிவு, கூடுமிடம் சபை. இது எப்போ கூடுமென்றால் ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார் அகவலிலே. அப்போ சபையில் இந்த மனம் போய் சேரணும்னா உளம் செயல்பட்டாதான் மனசில் போய் சேரும். சபையென அது உளமென தான் அமர்ந்து என்பார். ஆக இடதாகிய மனம் பலகாலம் தினசரி உயிர்களுக்கு உபகாரணம் செய்து செய்து மனதில் 8 2 நிலையாகிய, அதாவது 16 நிலை கடந்து ஜீவன் எவ்வித சலனமின்றி நிலை பெற்று வலது கடந்து உள்ளமாகிய ஆன்மாவில் பயணிக்கும். அப்பொழுதுதான் ஞான சபை. இதனை சர்க்குரு இடமும் வளமும் இதுவென்று அறியாய் இருந்த என்னையே எல்லாம் அறிவித்த அருள் செய் கருணை என்ன என்னையே என்பார் மெய்யருள் வியப்பில்.
ஆகிய இடமாகிய மனம் கண்ணால் கண்ணோட்டம் பெற்று கல்லாய மனம் கரைய தினசரி உயிர்களுக்கு உபகாரம் செய்ய செய்ய ஜீவனில் எவ்வித பேதமற்று ஆன்மா வலது மன செயல்பாட்டால் ஆன்ம ஒளி கூட கூட ஞான சபையின் உள்ளொளி கூடும். அதாவது ஒளியே ஒளிக்குள் ஒளியாக உள்ளவரை காண இயலும். இதனை சபையெனது உளமென தான் அமர்ந்து சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன். காண்பது ஒளி, பேரொளி, பொன்னொளி. தனிநடம் எல்லா உயிரிலும் இவரே தனிநடம் புரிகிறார் என்பதை தெளிவாக இவருடைய சிஷ்யனாகிய வேலாயுதனாருக்கு உபதேசமாக வழங்கியுள்ளார் உரைநட பகுதியில். துணை என பிடித்தேன். எப்படி பிடிப்பது? இந்த உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள் காலம் உள்ளபோது அறிந்து அடையத்தக்க ஆன்மலாபை அடைய வேண்டும். ஆன்மலாபம்தான் அவரை அடையக்கூடிய வழி என எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் ஆன்மலாபம் பெற்று அவரை துணை என உறுதியாக பிடிக்க முடியும். அப்போ உயிர்களுக்கு உபகாரம் செய்ய செய்ய அது நம் உயிருக்கு உயிரான ஆன்மா பிரகாசமடைய துணை புரிகிறது. ஒளி கூட கூட இருள் விலகும். ஒளி கூட கூட தூக்கம் குலையும். ஒளி கூட கூட சோம்பல் வராது. நாம் நற்செயல் புரிந்தால் புண்ணிய பலம் கூட கூட துன்பமாகிய தீவினை யாவும் அகன்று நமக்கு துன்பம் கூடாது. மாமாயை அகன்றுவிடும். மேலும் ஆண்டவர் இருப்பிடமாகிய புருவமத்தியில் அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு செயல்படுவதால் வெளியில் உள்ள எதையும் பார்த்து மயங்க மாட்டோம். வினை என்பது நாம் செய்த செயல்களின் தொகுப்பு. இந்த செயல் இப்போது பரோபகார செயலாகிய உயிர்களுக்கு உயிர்கருணை செய்ய செய்ய நல்வினை கூட கூட தீவினை குறைந்து எல்லா நன்மையும் பெறுவோம். மறைப்பு ஒளி கூட கூட ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, அறியாமை எனும் துரோதாயி விலகும். ஆணவம் எல்லாம் அவன் செயல் என்கின்ற மெய் உணர்வு உயிர்கருணையால் ஏற்பட்டு எனது நான் முற்றிலும் நீங்கிவிடும். நாயினேன் நான் ஈ என உலகியலில் தெரியாது நாய் என்கின்ற நாயகன் அறிய நாம் நாய் போன்று நுட்ப அறிவை பெற்று உன்னை அடையக்கூடிய நிலை உள்ளதால் ஒரு கணம் கூட பொறுக்க முடியாது. உன்னுடைய தடையற்ற இயக்க அருள் என்பது தயவு, சக்தி என்பது ஆற்றல். அதாவது தயவினால் பெறக்கூடிய ஆற்றல் எனக்கு வழங்கு, தனிப்பெரும் கருணையாக வழங்கு என உறுதிபட கூறுகிறார் இப்பாடலிலே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்குக. நல்லோரும் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.